ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை அளிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் யோவான் எழுதிய திருமுகம் அதிகாரம் 12 இறைவசனம் 44. இயேசு உரத்த குரலில் கூறியது, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் என்னிடம் மட்டுமல்ல, என்னை அனுப்பியவரிடமே நம்பிக்கை கொள்கிறார். ஜெபம். அன்பு நேசரே, எல்லா புகழும் மகிமையும் உமக்கே உரியது. இந்த ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் அவர்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதியும். இந்த இறை வசனம் எங்கள் செவிகளில் மட்டுமல்ல, எங்கள் இதயத்தில் பதிய வேண்டும். எங்கள் தாய், தந்தை, உற்றார், உறவினர், நண்பர்கள் என்று எங்களை சுற்றி எவ்வளவு உறவுகள் இருந்தாலும் எங்களை மீட்க வல்ல ஒரே தேவன் நீர் மட்டுமே. எங்கள் வாழ்க்கைக்குரிய முழுமையான விசுவாசத்தையும் உம்மிடமே சமர்ப்பிக்க எங்களுக்கு அறிவின் தெளிவை தாரும். ஆமேன்.